Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தனக்கு தானே சூனிய வச்சுக்கிட்ட கதையா காயத்ரி கிட்ட சோழன் நல்லா வசமா சிக்கிக்கிட்டாரு. காயத்ரி கிட்ட என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம சோழன் ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தா காயத்ரி ஃப்ரெண்டு கிட்டலாம் சொல்லி சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. காயத்ரியோடைய ஃப்ரெண்டுகளும் பார்த்தா சும்மா இருக்காம காயத்ரியை ஒண்ணுக்கு ரெண்டா மூட்டி விடுறாங்க. பாத்தியா காயத்ரி, அதுக்கு தான் அந்த கால் டாக்ஸி டிரைவரெல்லாம் நம்ப கூடாதுன்றது. நீ அவனை கார்ல சவாரி ஏறும்போது அவனை காதலிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்ன. இதே மாதிரி அவனுடைய கார்ல எத்தனை பொண்ணுங்க ஏறிச்சுகளோ தெரியல, எத்தனை பொண்ணுங்க கிட்ட இவன் இந்த மாதிரி ரூட்டு விட்டானோ தெரியல, எத்தனை பொண்ணுங்க கிட்ட இவன் இப்படி வலிஞ்சான்னு தெரியல. உன்னைய நல்லா என்டர்டைன்மெண்ட்டுக்கு பழகி வச்சுக்கிட்டு இப்போ உன்னைய கலட்டி விட்டான். நீ தான் அவனை சின்சியரா லவ் பண்ணியிருக்க, ஆனா அவன் உன்னை சின்சியராவே லவ் பண்ணல. அவனும் அவன் மொழியும் எத்தனை பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி வலிஞ்சிருப்பான். அவனை பார்க்கையிலே தெரியுது சரியான பொம்பளை பொறுக்கின்னு. அவனை போயா காதலிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகெல்லாம் பார்த்தா நல்லா ஏத்தி விடவும், காயத்ரியும் பார்த்தா சாப்பிட்றதுல தூங்குறதுல காயத்ரியோட உடம்பும் பார்த்தா முடியாம ஆயிருது. இதெல்லாம் பார்த்தா காயத்ரியோட அம்மா அப்பா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காயத்ரியோட அம்மா பார்த்தா போலீஸ் இன்ஸ்பெக்டர். நல்லா வசமா சோழன் சிக்கன கதையா ஆயிப்போச்சு. காயத்ரியோட உடம்பு சரியில்லாத பார்த்துட்டு காயத்ரியை பார்த்தா ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் காயத்ரியை செக் பண்ணிட்டு, என்னம்மா சரியா சாப்பிட்றது இல்ல, சரியா தூங்குறது இல்லையா, அதனாலதான் இப்படி உடம்பு வீக்கா இருக்கு, ஏன் சரியா சாப்பிட்றதுல தூங்குறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா காயத்ரியோட அம்மாட்ட கேட்கவும், ஆஹ் என்ன தெரியல டாக்டர், ரெண்டு மூணு நாளாவே இப்படித்தான் இருக்கா, நாங்களும் கேட்டு கேட்டு பார்த்துட்டோம், எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோட அம்மா சொல்லவும், நல்லா போச்சு, நீங்க தானே கவனிச்சுக்கிறணும், பொண்ணுங்க எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க, நீங்க தான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவங்க மனசுக்கு தெளிவை கொடுக்கணும், நீங்க ஒரு போலீஸ் ஆபீசர், நீங்க உங்க பொண்ணை பத்தி கவலைப்படாம இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் பார்த்தா காயத்ரியோட அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணவும், காயத்ரியை பிடிச்சு பார்த்தா காயத்ரி அம்மா கேட்கவே ஆரம்பிச்சுறாங்க. ஏ காயத்ரி, நானும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ரெண்டு மூணு நாளா உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. சரி நான் ஏதோ உடம்பு சரியில்லை, ஃப்ரெண்டுக்குள்ள ஏதோ சண்டை போல அப்படின்னு நினைச்சு உன்னை கேட்காம விட்டுட்டேன். சின்ன பிள்ளையா ஒவ்வொன்னையும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னாச்சு உனக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோட அம்மா கேட்கவும், இல்லம்மா ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா காயத்ரியோடைய ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வராங்க. ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டு கிட்ட காயத்ரி அம்மா கேட்கவும், இல்லம்மா எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி காயத்ரி ஃப்ரெண்டு சொல்லவும், என்ன உன்னைய பார்த்தா தெரிஞ்ச மாதிரி தானே தெரியுது, என்ன என்கிட்டயே போய் சொல்றியா, யாரு கண்ணை பார்த்தாலும் என்னால கண்டுபிடிக்க முடியும் யாரு பொய் சொல்றா உண்மையை சொல்றான்னு, உண்மையை சொல்லுங்க ரெண்டு பேரும், என்னாச்சு, ஏன் காயத்ரி இப்படி இருக்க, ஏன் சாப்பிட்றதுல சரியா தூங்குறதுல உடம்பு இவ்வளவு வீக் ஆயிருச்சு, என்னன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோட அம்மா பார்த்தா நல்லா மிரட்டி கேட்கவும், அப்பதான் காயத்ரியோட ஃப்ரெண்டு பார்த்தா உண்மையை சொல்லிடுறாங்க. அம்மா அது வந்து காயத்ரி ஒரு பையனை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணாமா. என்னது லவ் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அம்மா கேட்கவும், ஆமாம்மா ரொம்ப சின்சியரா லவ் பண்ணா, அந்த பையன்கிட்ட ரொம்ப நல்லாவே பேசிக்கிட்டு இருந்தா, அந்த பையனும் நல்லா தான் பழகிக்கிட்டு இருந்தான், பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்தா கேக் கட் பண்ணா நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தான். திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, காயத்ரி கிட்ட பேசுறது இல்ல, பழகுறது இல்ல, காயத்ரியை சுத்தமா அவாய்ட் பண்றான். கேட்டா ஃப்ரெண்ட்லியா தான் பேசுனே பழகுனேன்னு சொல்றான். ஃப்ரெண்ட்லியா பேசுறவங்க பழகுறவங்க எந்நேரமும் ஃபோன் பண்ணி சேட் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? இல்ல பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் போட்டோ எடுத்து க்ளோஸா இருக்கிற அளவுக்கெல்லாம் இருப்பாங்களா? எங்க முன்னாடியெல்லாம் அவங்கள பார்க்கல லவ்வர்ஸ் மாதிரி தான் தெரிஞ்சு. இப்பன்னா திடீர்னு காயத்ரியை ஃப்ரெண்ட்லியா பாக்குறேன், நான் உன்னை லவ் பண்ணவே இல்லைன்னு சொல்றான். ஆனா காயத்ரிட்ட கேட்டா அவர் என்னை லவ் பண்ற மாதிரி தான் என்கிட்ட பேசினாருன்னு சொல்றா. அதாம்மா எங்களுக்கும் புரியல. இப்ப அந்த பையன் காயத்ரிய டோட்டலாவே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால இதை வந்து காயத்ரியால ஏத்துக்கிற முடியல. அதான் காயத்ரி சரியா சாப்பிடறதுல தூங்குறதுல. நாங்களும் போய் அந்த பையன்கிட்ட கேட்டோம், அந்த பையன் என்னன்னா எங்களை மிரட்டி அனுப்பி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோட ஃப்ரெண்டு சொல்லவும், யார் அவன், அந்த பையன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரிகிட்ட கேட்கவும், அந்த பையன் பேரு சோழன்மா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், சோழனா, அவங்க அம்மா அப்பா யாரு, அவங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோட அம்மா பார்த்தா டீட்டெயிலா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அவங்களுடைய அம்மா அப்பாலாம் எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டுக்கு தான் அவங்களுடைய வீடு தெரியும், மற்றபடி அவருடைய பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், நான் அவனை கூப்பிட்டு விசாரிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க காயத்ரி அம்மா கேட்கவும், அம்மா அம்மா அதெல்லாம் வேண்டாம்மா நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், என்ன நீ பாத்துக்கிற, யார் அவன், என்ன அம்மா என்னமோ ஃப்ரெண்ட்லின்றான், கால் டாக்ஸி டிரைவர்ன்றா, எனக்கு புரியல, அவனை பார்த்து நான் விசாரிக்கணும், நான் விசாரிச்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேன் அவன் நல்லவனா கெட்டவனான்னு, அதுக்கப்புறமா நீ அவனை காதலிச்சதுக்காக இவ்வளவு வருத்தப்பட்டு சாப்பிடாம தூங்காம இருக்கிற அளவுக்கு அவன் ஒர்த்தான்னு அப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காயத்ரி அம்மா பார்த்தா, ஏய் அவனுடைய வீடு எங்க இருக்கு வாணி அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டை கூட்டிட்டு பார்த்தா இங்க காயத்ரி அம்மா சோழனுடைய வீட்டுக்கு போறாங்க. போலீஸ் ஜீப்லயே பார்த்தா காயத்ரி அம்மா காயத்ரி ஃப்ரெண்டெல்லாம் போகவும், ஆஹ் அம்மா இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டும் சொல்லவும், இங்க பார்த்தா போலீஸ் ஜீப்ல இருந்து காயத்ரியோடைய அம்மா இறங்குறாங்க. ஆமா இங்க சோழன்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அம்மா கேட்கவும், வெளியில பார்த்தா நடேசன் உட்காந்துருக்காரு. சோழனா ஏன் பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்றாரு. அவனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி அம்மா சொல்லவும், டேய் சோழா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கூப்பிடுறாரு. உள்ள பார்த்தா நிலா, சேரன், பாண்டியன், பல்லவன், சோழன் எல்லாரும் இருக்காங்க. வெளியில வந்து பாக்குறாங்க. சோழன் வந்து பாக்குறாரு. போலீஸ் ஜீப்பை பார்த்ததும் போச்சு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பயந்துகிட்டு என்ன மேடம் அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இங்கே சோழன்றது யார் அப்படின்னு சொல்லி காயத்ரி அம்மா கேட்கறாங்க. நான் தான் மேடம் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், நீ தான் நான் சோழன், இதுதான் உன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா காயத்ரி அம்மா கேக்குறாங்க. ஆமா நீ யாருமா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து கேக்குறாங்க. நான் சோழனுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்னது இவனோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அம்மா கேக்குறாங்க. ஆமா மேடம் ஏன் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சோழனை பார்த்து கேக்குறாங்க. தெரியலையே மேடம் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், பாத்துக்கடி உன் ஃப்ரெண்டோட லட்சணத்தை அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டு கிட்ட காயத்ரி அம்மா சொல்றாங்க. அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி பொண்டாட்டி இருக்கா, இப்படிப்பட்டவனை தான் காயத்ரி லவ் பண்ணிக்கிட்டு திரியறா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அம்மா சொல்லவும், போச்சு காயத்ரி விஷயமா வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியனும் பல்லவனும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் காயத்ரியோட அம்மா, என்னமோ நீ காயத்ரி கிட்ட க்ளோஸா பழகிட்டு இப்ப ஃப்ரெண்ட்லியா பழகுனேன்னு சொல்லி அவளை அவாய்ட் பண்றியாமே, என்ன பொம்பளை பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இல்ல பொண்ணுங்களை வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு ஏன் பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசுனேன் அதுவா பேசுறேன்னு சொல்லி இப்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? முன்னாடி ரொம்ப க்ளோஸா பேசுனியா, என்னடா என்ன மோட்டிவ்ல பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க காயத்ரி அம்மா பார்த்தா நல்லா மிரட்டி கேட்கவும், மேடம் அது வந்து நான் ஃப்ரெண்ட்லியா தான் பேசுனேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டே இருக்கையில பட்டுன்னு பார்த்தா அரைஞ்சிறாங்க. உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, முதல்ல கல்யாணம் ஆன நீ ஒரு பொண்ணுகிட்ட க்ளோஸ்லியா பேசுறதே தப்பு, பேசி பழகிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை அவாய்ட் பண்றேன்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பலார்னு அறவிட்டதும் நிலா, பாண்டியன், சேரன், சோழன் எல்லாத்துக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. இது உனக்கு தேவைதானே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க பாரு காயத்ரி பக்கம் இனிமேல் நீ வர்றதை பார்த்தேன் வையேன் அவ்வளவுதான், பிடிச்சு உள்ள தூக்கி வச்சிருவேன். ஆளுகளும் மண்டைகளையும் பாரு, கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணை கூட வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணு கூட பழகிட்டு இருக்கான். என்னம்மா இந்த விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அம்மா கேட்கவும் நிலா பார்த்தா அமைதியா நிக்கிறாங்க. நீ அமைதியா நிக்கிறத பார்த்தா உனக்கு எல்லாம் தெரியும் போலே அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அம்மா கேட்கவும் அப்பதான் நிலா, மேடம் மன்னிச்சிருங்க, தெரியாம ஏதோ தப்பா நடந்துருச்சு, அவர் ஏதோ விளையாட்டா பண்றேன்னு சீரியஸா அந்த பொண்ணு எடுத்துக்கிருச்சு. என்னம்மா என்ன சீரியஸ்? ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட நெருக்கமா க்ளோஸ்லியா பேசினா அந்த பொண்ணு என்ன நினைக்குமோ அதைத்தான் அந்த பொண்ணு நினைச்சிருக்கு. இவன் அந்த பொண்ணை வச்சு விளையாண்டுட்டு இப்ப அந்த பொண்ணு மேல தப்பு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? காயத்ரி என் பொண்ணுதான், ஆனா என் பொண்ணு இடத்துல வேற யாரா இருந்தாலும் நான் இப்படிதான் செஞ்சிருப்பேன். இதுவே முதலும் கடைசியா இருக்கட்டும். இனிமேல் இதே இது வேற யார் பொண்ணுகிட்டயாவது இந்த மாதிரி நடந்துக்கிறத நான் பார்த்து கேள்விப்பட்டேன்னு வையி, உன்னைய தூக்கி ஆறு மாசம் உள்ள வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அம்மா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க.